ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமா அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு சண்டே, என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, இன்னைக்கு என்னென்ன நீங்க செஞ்சா இன்னும் நல்ல பூஸ்டப்பான நலன்களை நீங்கள் பெற முடியும், மற்றும் என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நீங்கள் சங்கடங்களை தவிர்க்க முடியும், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம பொதுவான ராசி பலன்கள் மூலமாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போறோம். நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் வந்து வீடியோக்கள் வந்து ராசி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு அதனால நேரம் மிச்சமாகுங்க. ஏன்னா மற்ற ராசி பலன்களை பார்த்துட்டு இருக்க வேண்டிய தேவையில்லை. ஸோ பிரத்யேகமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நீங்கள் கேட்கலாம். எனவே நமது சேனலுக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்களாக நீங்கள் இருக்கும்போது இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நம்மோடு சந்தாதாரராக மாறிவிடுங்க நண்பர்களே. அப்போதான் புதிய வீடியோக்கள் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கும். நீங்கள் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக இன்னைக்கு யாரெல்லாம் வந்து பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல பார்த்தீங்கன்னா சோபக்கிருது வருடங்க. இது ஐப்பசி மாதம் பத்தொன்பதாம் நாளாக அமைந்துள்ளது. சில நண்பர்கள் வந்து சனிக்கிழமையே இந்த வீடியோ பார்க்க வாய்ப்பு இருக்குங்க. அப்போ நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். நீங்கள் டேட் வந்து பார்த்துக்கோங்க. ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்கு உண்டான வீடியோ இது. சனிக்கிழமை வீடியோ வீடியோ வந்து நான் நேற்றே போட்டுட்டேன். அதாவது வெள்ளிக்கிழமையே அது பப்ளிஷ் ஆயிடுச்சு நண்பர்களே. ஸோ நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நமது rasi palan சேனல் ஹோம் பேஜை போயிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். அல்லது நான் ஐ பட்டனில் லிங்க் கொடுத்துருக்கேங்க, அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம்.
இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது புதன் பகவான் சூப்பராக இருக்குங்க. அவர் ராசியை பார்த்து கொண்டுள்ளார். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் பகவான் ராசியை பார்ப்பது நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருகிறது. இது தவிர ராசிக்கு பதினாறாம் இடத்துல ராகுவும் பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவானும் இருக்கிறார்கள் நண்பர்களே. மேலும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு பெரும்பாலான விஷயங்கள், பெரும்பாலான பஞ்சாயத்துகள் எல்லாம் சாதகமாக மாறக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு அமைதுங்க. உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகளை உங்களுக்கு இப்பொழுது நல்ல தீர்ப்புகள் உங்களுக்கு ஆதரவாக கிடைக்கும் அற்புதமான ஒரு நாள். இப்பொழுது உங்களுக்கு குழந்தைகளுக்கு கல்வியிலுடைய முன்னேற்றம் வந்து வெவ்வேறு வகையில் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல சூழ்நிலை இருக்குங்க. கல்வி தொடர்பான முயற்சிகள் எல்லாமே நீங்க மாணவர்களாக இருந்தீங்கன்னா நீங்க தாராளமாக செய்யலாம். கல்வி முயற்சிகள் அதிகமான வெற்றிகளை பெறும். மேலும் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் ஸ்போர்ட்ஸ்லேயே நீங்க கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ இதர விஷயங்களிலும் மாணவர்கள் வந்து இன்றைக்கு ஜெயிக்க முடியும். அந்த மாதிரியான நல்ல சூழ்நிலை இருக்கிறதுங்க. மாணவர்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது உங்களுக்கு உங்களது பெற்றோர் மீது அதிகமான பாசம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்க குழந்தைகளுக்காகவும் நீங்கள் அதிகமான பாசத்தை வைப்பீங்க. குழந்தைகளுக்காக நிறைய முயற்சிகளை நீங்க செய்வீங்க. ஸோ அதன் மூலமாக உங்கள் மூலமாக இருக்கக்கூடிய அந்த பெனிஃபிட்டை உங்க குழந்தைகள் என்ஜாய் பண்ணுவாங்க. சிறப்பாக உங்க குழந்தைகளுக்காக நிறைய முயற்சிகளை நீங்க செய்யலாம். அதற்கு இன்னைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. இன்னைக்கு வெவ்வேறு வகையில உங்க குழந்தைகளுக்கு நல்ல பெனிஃபிட் உங்களால் வழங்க முடியும் நண்பர்களை, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு இப்பொழுது ஞாபக சக்தி அதிகரிக்குங்க. மாணவர்கள் மட்டுமில்லை, அனைவருக்குமே ஞாபக சக்தி கூடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். அதனால படிப்புல இன்னும் சிறப்பாக நீங்கள் செயல்பட முடியும். உங்க கடமைகள் என்னவோ அந்த கடமைகள் எல்லாம் கண்ணும் கருத்துமாக நீங்கள் பாதுகாத்து சிறப்பாக நீங்கள் முடிக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் மிகுந்த அற்புதமான ஒரு நாள்ங்க. எனவே கடமைகளை சிறப்பாக முடிப்பீங்க. உங்களுக்கு சிந்தனை வளம் பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. புதிய ஐடியாக்கள் நிறைய உருவாகும். உங்க சிந்தனையின் போக்கிலேயே ஒரு விதமான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. திடீர்னு பயணங்கள் ஏற்படலாம். பயணங்கள் மூலமாக நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். அதனால மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்கும். ஆராய்ச்சி தொடர்பான முயற்சிகள்லாம் உங்களுக்கு சிறப்பாக சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. புதிதாக ஏதாவது கான்ட்ராக்ட் கிடைக்கணும் அப்படின்னா, ஒப்பந்தங்கள் கிடைக்கணும்னா அதுல இருக்கக்கூடிய இழுபறிகள் எல்லாம் வியாபாரிகளுக்கு மறையும். அதனால பண வருமானம் ஈட்டக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மனதளவில் ஒரு தைரியம், தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இப்பொழுது சமையல் துறையில இருக்கவங்களுக்கு, குக் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல திறமைகள் வெளிப்படுத்தக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். திருமண முயற்சிகள் இப்பொழுது சிறப்பாக கை கொடுங்கிறதுனால உங்க இல்லத்துல திருமணங்கள் நடத்தணும்னா இப்போ நீங்க அதற்கான நல்ல முயற்சிகளை செய்யலாம். உங்களுக்கு அது வேற லெவல்ல சந்தோஷத்தையும் வெற்றிகளையும் ஏற்படுத்தி தரும் நண்பர்களை, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க கடமை என்னவோ அதெல்லாம் செய்து முடிக்கிறதுனால நல்ல ஒரு திருப்தியும் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். இப்பொழுது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற மனதிற்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் அதிகமான ரொமான்ஸ் உணர்வுகளை கண்டிப்பாக பெற முடியுங்க. அதற்காக நீங்கள் நேரம் ஒதுக்குவது ரொம்ப ரொம்ப அவசியங்க. உங்க காதலரை கான்டாக்ட் பண்ணிட்டு நீங்க அவரோடு சேர்ந்து மிக மிக இனிமையான ஒரு நாளாக, ரொமான்ஸ் மிக்க நாளாக இன்னைக்கு மாத்திக்க முடியும். அதுக்காக நீங்க ஏதாவது பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. இன்னைக்கு காதல் வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. இன்னைக்கு நீங்க நல்ல வாய்ப்புகளை காதல் வாழ்க்கையில் கிடைக்கப் பெறுவீங்க. உங்களது காதலுக்காகவும் உங்க குடும்பத்துக்காகவும் நீங்கள் நீங்க உருப்படியான சில விஷயங்களை இன்னைக்கு செய்ய முடியுங்கிறதுனால நீங்க அதிகமான ரிஸ்க் எடுக்கலாம். இன்னைக்கு நீங்க ரிஸ்க் எடுக்கிறதுக்கேற்ப நல்ல முன்னேற்றமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதுங்க. தடைகள் இல்லாத ஒரு எல்லை இல்லாத காதல் உணர்வை அனுபவிக்கக்கூடிய அற்புதமான ஒரு காதல் உணர்வுகளை அனுபவித்து உணரக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. நேரம் மேலாண்மை மட்டும் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். கொஞ்சம் நேரத்தை வந்து கரெக்டாக ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா இன்னைக்கு ப்ரெஷரே இருக்காது உங்களுக்கு. அற்புதமான ஒரு நாளாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியுங்க. இப்பொழுது மற்றவங்க பேச்சு கேட்டு நீங்க வேலை செய்யக்கூடாதுங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்க செயல்படுத்தலாம். அதற்கு இன்னைக்கு உகந்த ஒரு நாளாக அமையுதுங்க. இப்பொழுது வரை நீங்கள் யாரையாவது உங்களுடைய ஐடியாக்களை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அந்த ஐடியாக்கள் மூலமாக அவர் பெனிஃபிட் பெறக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. மேலும் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பண வரவுகள் எல்லாமே எல்லாருமே கொடுத்து முடிப்பாங்க. அதனால உங்களுக்கு பாக்கிகள் வசூலாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால பண நிலைமை மேம்படும். உங்களுடைய பழைய முயற்சிகளின் வெற்றி இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏற்கனவே எவ்வளவோ ட்ரை பண்ணி அப்ப கிடைக்காத சக்சஸ் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு மனசுல ஒரு தன்னம்பிக்கை, தைரியம் வரக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். குடும்பத்துக்காக ரிஸ்க் எடுக்கலாம், உங்க காதலுக்காக ரிஸ்க் எடுக்கலாம். உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. நல்ல ஒரு இனிமையான காதல் வாழ்க்கை மற்றும் குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. திருமண வாழ்க்கையில ஒரு இனிமையான நாளாக இன்னைக்கு நீங்க மாத்திக்க முடியும். அதற்காக நிறைய பிளான்கள் பண்ணலாம். உங்களுக்கு அது சிறப்பாக கை கொடுங்க.
உங்கள் வாழ்க்கையினுடைய மகிழ்ச்சியானது உங்க மக்களை நீங்க எப்படி பாதுகாத்துக்கிறீங்க அப்படின்றதெல்லாம் இருக்கு. உங்க மக்களை வந்து சிறப்பான நல்வழியில் அழைத்து செல்வதில் இன்னைக்கு நல்ல ஒரு தெளிவான முடிவு எடுப்பீங்க. அதனால குடும்ப வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை மிக மிக சிறப்பாக மாறும். அற்புதமான ஒரு நாளுங்க. நல்ல ஒரு நெருக்கம் தம்பதியரிடையே இருக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மனதளவில் தன்னம்பிக்கை பெருகும். உங்களுக்கு சிந்தனை வளம் பெருகக்கூடிய நல்ல நாளாக அமைதுங்க. திடீர்னு சில பயணங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாளுங்க. உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள் சாதகமாகும். கடமைகளெல்லாம் சிறப்பாக செய்து முடிப்பீங்க. குழந்தைகளின் எதிர்காலம் சிறக்கும். கல் கல்வி சம்பந்தமான முயற்சிகள் உங்களுக்கு எல்லா விதமான சாதகமான சூழல் இருக்குங்க. ஞாபக சக்தி அதிகரிக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் நமது ரிஷபராசி நண்பர்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒரு கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம், இன்னொன்று குங்குமப்பூ கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையுதுங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் நம்பர் சிக்ஸ் ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு அனுபவங்கள் நிறைந்த நாள்ங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். திடீர்னு சில பயணங்களுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அந்த பயணங்கள் மூலமாக நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பயணங்களை தவிர்க்க வேண்டாம். உங்க சிந்தனையின் போக்கில நல்ல மாற்றங்கள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் சிந்தனை வளம் பெருகக்கூடிய ஒரு நாள்ங்க. அனுபவம் மிகுந்த நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் எல்லாமே விலகக்கூடிய நல்ல நாளாக அமையுதுங்க. உங்களுக்கு புதிதாக நிறைய கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உருவாவதுடன் இழுபறியா ரொம்ப நாளா பெண்டிங்கா இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய தாமதங்கள் குறையக்கூடிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். லேட்டா இருக்கக்கூடிய இழுபறிகள் எல்லாம் குறையும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு சமையல் துறையில நீங்க ஜொலிப்பீங்க. சமையல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். உங்களுக்கு சிந்தனை வளம் பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால உங்க சிந்தனைகளை பயன்படுத்தி நீங்கள் நல்ல ஐடியாக்களை உருவாக்கி கொண்டு நீங்கள் சிறப்பாக வெற்றிகளை பெற முடியும் நண்பர்களே. இல்லற வாழ்க்கையில கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகமான ஒரு நாள். தன்னம்பிக்கை மிகுந்த நாள் இன்றைய தினம். சமையல் துறையில திறமைகள் வெளிப்படும். சிந்தனை வளம் பெருகக்கூடிய ஒரு நாளுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.